எம்ஜிஆர் அவர்கள் 6வது முறையாக தமிழகத்தின் முதல்வராக பதவியேற்று மக்களின் வாழ்க்கையை முன்னேற்றுவதை தனது சாதனையாக கொண்டு மக்களுக்காக வாழ்ந்த செல்வி ஜெயலலிதா அவர்கள் ஸ்ரீதர் மூலம் வெண்ணிற ஆடையில் அறிமுகமானாலும் மக்கள் திலகத்தின் ஆயிரத்தில் ஒருவன் படத்தின் மூலமே தமிழக மக்களின் தங்கத் தாரகையாக ஜொலித்தார். நாடோடி மன்னனுக்கு பிறகு அதே போன்ற அரச காவியமாக ஒரு படம் கிடைத்தால் மிகவும் நன்றாக இருக்கும் என்று நினைத்தார். எம்ஜிஆர் அப்போது PR Pantulu என்ற தமிழின் அற்புதமான இயக்குனர் எம்ஜிஆரை வைத்து படம் இயக்க வேண்டும் என்று விரும்பினார். அதற்கு முன் சிவாஜி கணேசனை வைத்து வீரபாண்டிய கட்டபொம்மன், கப்பலோட்டிய தமிழன், கர்ணன் என்று தமிழர்களால் என்றென்றும் நினைத்து போற்றப்படும் படங்களை இயக்கினார். அதன் பிறகு சில படங்களை தயாரித்து கடனில் சிக்கினார் பந்துலு அவர்கள். கடனிலிருந்து மீள என்ன செய்யலாம் என்று தவித்த போது எம்ஜிஆரை போய் பாருங்கள், நிச்சயம் உதவி செய்வார் என்றார் அவருடைய நண்பர். அவருடைய படம் ஒன்றை கூட நான் இயக்கியதே இல்லை, அவரிடம் அதிகமாய் பேசியதே இல்லை, எனக்கு எப்படி உதவுவார் என்று கேட்டார் பந்துலு அவர்கள். ஐயா, அவர் துன்பப்படும் அனைவருக்கும் உதவுகின்ற கலியுக வள்ளல், உங்கள் மேல் அவருக்கு நல்ல மரியாதை உண்டு, காலம் தாழ்த்தாமல் போய் பாருங்கள், நிச்சயம் உதவி செய்வார் என்றார் அவருடைய நண்பர். ஒரு நாள் இரவு எம்ஜிஆருக்கு ஃபோன் அடித்து, நான் பந்துலு பேசுகிறேன், உங்களை சந்திக்கணுமே, ஒரு நாள் சொல்லுங்க, வந்து பார்க்கிறேன் என்றார் தயக்கத்துடன். நாள் பொழுதெல்லாம் வேண்டாம், நாளை காலை 8 மணிக்கு தோட்டத்துக்கு வந்துடுங்க, பார்க்கலாம் என்றார் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். PR Pantulu தன்னை வைத்து படம் எடுக்கவில்லை என்றாலும் சிறந்த இயக்குனர். தம்பி கணேசன் அவர்களை வைத்து வரலாற்று சிறப்புமிக்க படங்களை இயக்கியவர்தான் பந்தலு என்று எம்ஜிஆர் அவர்களுக்கு நன்றாக தெரியும். தமிழில் சிறந்த படங்களை இயக்கியவர், அவருக்கு உதவதான் வேண்டும் என்ற முடிவுக்கு வந்தார் மக்கள் திலகம் அவர்கள். மறுநாள் காலை 8 மணி இருக்கும். பந்தலு அவர்கள் ராமவரம் தோட்டத்திற்கு தன் உதவியாளருடன் பையுடன் வந்தார். வாங்க என்று இருக்கை கூப்பி வரவேற்ற எம்ஜிஆர் அவர்கள் சாப்பிட்டு விட்டு பேசுவோம் என்றார். அருமையான விருந்து முடிந்ததும் உங்களுக்கு என்ன வேணும் எவரிடமும் இப்படித்தான் கேட்பார் எம்ஜிஆர் அவர்கள். சிறிது தயக்கத்துடன் நான் ஒரு கதை பண்ணி வைத்திருக்கிறேன், நீங்க நடிச்சு கொடுக்கணும் என்றார் PR Pantulu அவர்கள். நிச்சயம் நாம பண்ணுவோம், தேதி எப்படி வேணுமானாலும் கேளுங்க தர்றேன் என்ற எம்ஜிஆரின் வார்த்தையை நம்ப முடியவில்லை.
நான் கஷ்ட நிலையில் இருக்கிறேன், அதை பற்றி பேசாதீங்க, நீங்க இயக்குங்க, நான் நடிக்கிறேன் என்றார் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். பந்துலு அவர்கள், இதில் 1,00,000 ரூபாய் இருக்கு, முன்பணமா இதை வச்சுக்கங்க என்று கூறினார். அதற்கு மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள், எனக்கு உங்க கையால ஒரே ரூபாய் முன்பணமாக கொடுங்க போதும் என்றார். பந்தலு திகைத்து போனார். எத்தனை பெரிய உள்ளம் இவருக்கு! தனக்கு எம்ஜிஆர் கால்ஷீட் தரமாட்டாரா என வந்தவருக்கு எத்தனை பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுத்திருக்கிறார் எம்ஜிஆர் அவர்கள். தன்னுடன் வந்த அந்த உதவியாளரிடம் 1 ரூபாய் பணத்தை பெற்று எம்ஜிஆர் அவர்களின் கையில் முன்பணமாக வைத்துக் கொள்ளுங்கள் என்று கொடுத்தார். எம்ஜிஆர் அவர்கள் முக மலர்ச்சியுடன் அந்த 1 ரூபாயை பெற்றுக்கொண்டார் எம்ஜிஆர் அவர்கள். இந்த 1,00,000 ரூபாயை வைத்து நீங்கள் படத்தை துவக்குங்கள், நான் நடித்து கொடுக்கிறேன், பணம் ஏதாவது வேண்டுமென்றால் என்னிடம் கூறுங்கள், நான் ஏற்பாடு செய்து தருகிறேன் என்று பெருந்தன்மையுடன் கூறினார் நமது மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். எம்ஜிஆரின் இந்த குணத்தைக் கண்டு வியந்து போய் அங்கிருந்து கண்ணீர் மல்க நன்றி கூறிவிட்டு சென்றார் PR Pantulu அவர்கள். அப்படத்தில் செல்வி ஜெயலலிதா அவர்கள் முதன் முதலாக எம்ஜிஆர் அவர்களுக்கு ஜோடியாக நடித்தார். இதற்கு பின் 28 படங்களில் தொடர்ந்து நடித்தார். ஜெயலலிதாவின் பல்வேறு திறமையை உணர்ந்து தனது அரசியல் வாரிசாக்கினார் எம்ஜிஆர் அவர்கள். இறுதி மூச்சு வரை அவரின் வாரிசாகவே கழகத்தை காப்பாற்றி வந்தார். M.N. Nambiar, Nagesh, Manorama என பலர் நடிக்க படம் சூப்பர் ஹிட் ஆனது. படம் பெரும்பாலும் கப்பலிலேயே எடுக்கப்பட்டது. எம்ஜிஆர் இப்படத்திற்கு முன் 12 சமூக படங்களில் நடித்திருந்தார். என்றாலும் கூட மக்கள் வித்தியாசமான கதையை வரவேற்று வெற்றி படமாக்கினார்கள். அதுதான் ஆயிரத்தில் ஒருவன் என்ற சிறந்த படம். PR Pantulu அவர்கள் இப்படத்தின் மூலம் இயக்கமும் தயாரிப்பும் செய்தார். தான் பட்ட கடன்களை எல்லாம் அடைத்துவிட்டு நிம்மதி பெருமூச்சு விட்டார் பந்துலு அவர்கள். இதற்கு முக்கிய காரணம் நமது மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். அவருக்கு நன்றி கூறுவதற்கு அவர் தயங்கவே இல்லை. படம் வெற்றியானதற்கு பிறகு ஒரு பெரும் தொகையை எடுத்துக்கொண்டு மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் ராமவர வீட்டுக்கு சென்றாராம் பந்துலு அவர்கள். எம்ஜிஆரிடம் இந்த பணம் உங்களுக்கு சொந்தமானது என்று கணிசமான தொகையை அவரிடம் கொடுத்தார்களாம். ஆனால் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுக்கு கொடுத்தே பழக்கம்தான் உண்டே தவிர யாரிடமும் பெற்று பழக்கமில்லை. அதனால் அந்த பணத்தை வாங்க மறுத்துவிட்டாராம். இது உங்களுடைய திறமைக்கு கிடைத்த வெற்றி, அதனால் இப்பணத்தை நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள். எனக்கு என்ன சம்பளமோ அதை நான் முன்னாடியே பெற்றுக்கொண்டேன். நீங்கள் எதற்காக இப்போது பணம் கொடுக்கிறீர்கள் என்று கேட்டு அந்த பணத்தை அவரிடமே திருப்பிக் கொடுத்து நிம்மதியாக அடுத்த படத்திற்கு தயாராகுங்கள் என்று சொல்லி வழி அனுப்பி வைத்தாராம் நமது மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். அவருடைய குணம் இன்று வரை யாருக்குமே வந்ததில்லை, வந்ததாக நானும் அறிந்ததில்லை. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவையும் மறக்காமல் பாருங்கள். நன்றி நண்பர்களே.